என் அன்பு குழந்தையே, நான் தான் உன்னுடைய ஆஞ்சநேயர் வந்திருக்கின்றேன். பல அதிசயம் நிறைந்த நல்ல விஷயங்களை நான் உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் சொல்லினை கவனமாக கேள் என் பிள்ளையே. பக்தி இல்லாதவர்கள் என்னை பற்றி தவறாக பேசினால் அவர்களை மன்னிப்பேன். ஆனால் என் பக்தர்களை தவறாக பேசுபவர்களை நான் ஒரு பொழுதும் மன்னிக்கவே மாட்டேன். அவர்களை காலத்தின் கையில் விட்டுவிட்டு தீயினை உணர செய்வேன். தீயின் மூலம் படிப்படியாக மேல் நோக்கி செல்வதே வாழ்க்கை. நம்பிக்கையை விட வீரியம் மிக்க சக்தி வேறெதுவும் இல்லை. கவலைகளோடு தூங்க செல்வது முதுகில் சுமைகளை கட்டி சுமந்து செல்வதற்கு சமம். நீ சுலபமாக கிடைக்கப்படும் நபராக இல்லாமல் தேடப்படும் நபராக இரு. உன் தேவைகள் நன்மைகளை தருவதாக இருக்கட்டும். எதற்கும் பயந்தவனுக்கோ வழி நிறைந்த வாழ்க்கை, எதற்கும் துணிந்தவனுக்கோ வழிகள் நிறைந்த வாழ்க்கை. வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீ மாறக்கூடாது என்பதை நினைவில் வை. உன்னை யாரும் குறை சொன்னால் அதை நினைத்து கவலை கொள்ளாதே. மாறாக உன்னை நினைத்து பெருமைப்படு. காரணம் உன்மேல் பொறாமை உள்ளவர்களால் தான் உன் குறைகளை காண முடியும். முயற்சி செய்தால் தான் நீ நினைத்ததை அடையவே முடியும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைத்தே தீரும் என் செல்லமே. உன்னை கஷ்டப்படுத்தும் உறவிடம் நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட நம்பிக்கையை என்றும் கைவிடாதே. வாழ்க்கையில் தோல்வி அடைந்தால் சோர்ந்து போகாதே. திரும்ப திரும்ப எழுந்து நில். முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். உன் பிள்ளையே, நீ தனிமையில் இருப்பதாக உணராதே. இந்த முழு பிரபஞ்சமும் உனக்குள் தான் இருக்கின்றது. எது வந்தாலும் கலங்காமல் நீ என்னை பூஜை செய். இந்த மனிதர்களை நினைத்து நீ உன் வாழ்வையும் நேரத்தையும் வீணாக்காதே. நான் உன்னை பார்க்க எப்படி வேண்டுமானாலும் வருவேன். நீ எங்கிருந்தாலும் அங்கேயே நான் இருப்பேன். நீ எங்கு சென்றாலும் அங்கு நான் உன்னோடே வருவேன். நீ எதற்கும் சலிப்படையாதே. உன்னுடைய கடமைகளோடு உன்னுடன் இருந்தே நான் உதவி செய்வேன் என் பிள்ளையே. உன் மனதினை நான் அறிவேன். இதோ உன்னுடன் இருக்கவே நான் உன்னோடு வந்துவிட்டேன். நீ எப்பொழுதும் நிம்மதியாக இரு. யாரையும் நீ ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும். நன்மையோ தீமையோ அவரவர்களுக்கான செயலுக்கான பலனை நிச்சயம் அனுபவித்தே தீர வேண்டும் என் பிள்ளையே. அழகான வார்த்தைகளை கொண்டு பேச முயற்சி செய். எண்ணங்கள் உயிருள்ளவை. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு விளைவை ஏற்படுத்தும். எப்பொழுதும் வார்த்தைகளில் மிக கவனமாக இரு. உன் நிலை மாற முதலில் நீ மாற வேண்டும். அதில் பக்தியை முதலில் உன்னையும் உன் மனதையும் ஈடுபடவை. நடக்கப் போவதை நினை. பக்தி மூலம் நினைக்கப் போவது நடக்கும். கவலைக்கு நேரம் ஒதுக்காதே. உன்னிடம் பணவரவு அதிகமாக வந்தால்தான் உறவுகள் உன்னுடன் நிலைத்து இருக்கும். அதிகம் உழைத்திட ஆர்வம் கொள் என் பிள்ளையே. என் சக்தியை நம்பு.
பயத்தை மனதிலிருந்து வெளியே தூக்கி வீசிவிடு. மற்றவர்களுக்கு உதவத் தொடங்கு. உனக்கு தேவையான உதவிகள் உன்னை தேடி தானாக வரும். பிறரை குற்றம் காணும் செயல் உனக்கு நல்லது அல்ல என் பிள்ளையே. உன்னை திருத்திக் கொள்ள உனக்கென நேரத்தை ஒதுக்கு. அமைதி இல்லாத இடத்தில் இன்பம் இருக்கவே முடியாது என் செல்லமே. உண்மையை பேச பழகிக்கொள். ஆரம்பத்தில் அது சிரமமாகத்தான் இருக்கும், பின் உன் வசமாகும். மனிதரின் பார்வையில் நீ வெறும் குப்பையாக தெரியலாம். என்னுடைய பார்வையில் நீ விலை உயர்ந்த பொக்கிஷம் என் செல்லமே. எப்பொழுதும் நீ மன சந்தோஷத்தோடு இரு. உன்னுடைய அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். உடல்நிலை சரியில்லை என்றால் அதற்கான காரணத்தை நீ நன்றாகவே கூறுகின்றாய். உனக்கு பல காரணங்கள் தெரிகின்றன. அதே போல உனக்கு என்ன பிரச்சனைகள் வருகின்றது, அதே போல அந்த பிரச்சனைகள் உனக்கு யாரால் வருகின்றது, அதை எப்படி தடுக்க வேண்டும் என்று நீ பக்தியின் மூலமே தெரிந்து கொள்ளலாம் என் பிள்ளையே. நீ தேடும் தெய்வ சக்தி உனக்குள்ளேயே தான் இருக்கின்றது என்பதை ஒரு பொழுதும் மறவாதே. நிச்சயமாக ஒரு சோதனைக்கு பின் நிம்மதியான வாழ்க்கையை தருவேன் என்று நீ முழுமையாக நம்பு. எங்கு உன் கவனம் செல்கின்றதோ அங்குதான் உன் சக்தி பாய்கின்றது. உன் கவனத்தை எப்பொழுதும் கவனத்துடன் செலுத்து. உன்னால் முடியாது என்று எவர் கூறுகின்றார்களோ அவர்களை விட்டு விலகி செல். அவர்களிடம் நேர்மறை எண்ணம் இல்லை என்பதை புரிந்து கொள். உன் வாழ்வில் வெற்றிக்கு எந்த தடைக்கற்கள் வந்தாலும் அதனை தூக்கி வீசிவிடு. அதுவே உன் வாழ்க்கைக்கு நல்லது. நீ பேசும் வார்த்தைகளின் மதிப்பே உனக்கான மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும். உன் மனதில் எழும் எண்ணங்களை கவனி. அதன் ஆழத்தை உணர்ந்து அதை அங்கேயே திருத்திக் கொள். உனக்கான மாற்றம் உனக்குள்ளே நிகழும். உழைப்பு, கவலை, மகிழ்ச்சி இவை மூன்றையும் மனிதன் அனுபவிக்க பிறந்தவன். இவை மூன்றும் இல்லாத வாழ்வு சரியான வாழ்வாக மாறாது. இதனை அதிகமாக அனுபவிப்பதும் குறைவாக அனுபவிப்பதும் அவரவர் கர்ம வினையை பொறுத்தே அமையும். பிறரிடத்தில் கவனமாகவே செயல்படு. உன்னுடைய சுய சிந்தனை எப்பொழுதும் உன்னை உயர்த்தியே வைத்திருக்கும். விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, உன்னுடைய பாதுகாப்பு உண்மை, அற்புதமானது புன்னகை. இவை அனைத்தையும் தொடர்ந்து உன்னிடம் தக்க வைத்துக் கொள். தெய்வத்திடம் பேசும் பொழுது மனம் விட்டு பேசு. கேட்கும் பொழுது செவி கொடுத்து கேள். தீராத பிரச்சனை என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என் செல்லமே. மற்றவர்களை எடை போடுவதில் உன் காலத்தை வீணாக்காதே. ஏனெனில் அவர்களை பற்றியே சிந்தித்து உன் வாழ்க்கைக்கு தேவையானதை சிந்திக்க மறந்து விடுவாய். நீ இருக்கும் தைரியத்தில் தான் நான் இன்னும் இருக்கின்றேன் என கூறுவது எனக்கு புரிகின்றது என் பிள்ளையே. நான் உனக்கு என்றும் துணை இருப்பேன். தைரியமாக இரு. நீ எதற்கும் கலங்காதே. நீ உன் சந்தோஷம் என் கையில். இனி யாராலும் இதை மாற்ற முடியாது என்று உறுதியோடு நம்பு. வெற்றி எப்பொழுதும் உன் வசம். எப்பொழுதும் உறுதியுடன் செய். வெற்றியை எப்பொழுதும் யாராலும் தடுக்க முடியாது. உன் எண்ணங்களும் சொற்களும் செயல்களும் மற்றவர்களுக்கு நல்லது செய்யும் எனில் நீ தெய்வத்தை தேட வேண்டாம் என் செல்லமே. தெய்வமே உன்னை தேடி வரும் என் செல்லமே. பிரபஞ்சம் உனக்கு சொல்லித் தரும் பாடம் என்னவென்றால், யாரையும் திட்டாதே, யாருக்கும் சாபமிடாதே, ஒருவருக்கும் கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும் என்பதை மறவாதே என் பிள்ளையே. நிறைய மகிழ்ச்சியை நான் உன்னிடம் வரவழைத்துக் கொண்டே இருப்பேன் என் செல்லமே. கடந்து போன வாழ்வை பற்றியும் கடந்து போன நாட்களை பற்றியும் கவலைப்படாதே என் செல்லமே. நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் நிழலாய் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை நம்பு. வாழ்க்கை ஒரு நல்ல அனுபவ பாடம் என்பதை நீ உணர்ந்து கொள். வாழ்க்கை உன் எண்ணப்படியே தான் அமையப் போகின்றது. அதில் சந்தோஷமாக இருக்கும்படி நல்ல எண்ணங்களை அனுபவப்படுத்திக் கொள். உன் முகத்தில் நான் சந்தோஷங்களை மட்டுமே பார்க்க வேண்டும். சுற்றியுள்ள அனைத்து மனங்களிலும் நான் சந்தோஷமாக வாசம் செய்வேன். தினம் தினம் என்னை தேடி வருபவர்கள் கோடி. தினமும் அவர்களின் சோகங்களை நான் தீர்ப்பேன். சோகங்கள் என்னை தீண்டும் பொழுது நான் மாற்றுவேன். பாதையில் போகும் பொழுது நான் மாற்றுவேன். பாதாளம் முதல் ஆகாயம் வரை நானே ஆளுகின்றேன். இன்பம் இனிய வாய்ப்புகளை தரும். மன நிம்மதி என்னிடமே இருக்கின்றது. அதனை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு என் பிள்ளையே. எதிர்கால வாழ்வை சரியாக அமைத்து நல்ல எண்ணங்களை அதிகப்படுத்திக் கொள். கஷ்டம் என்று கூறிக்கொண்டே இருக்காதே. எல்லாம் சரியாகிவிடும் என்று முழுமையாக நம்பு. உன் வாழ்க்கை என் கையில். நலமுடன் பெற்று வாழ உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். நான் இல்லாத இடம் என்று எங்குமே இல்லை. உனக்காக எப்படியாவது நான் தோன்றுவேன். தூய்மையான அன்பு உன்னிடம் என்னை அழைத்து வந்து விட்டது என் செல்லமே. கஷ்டம் வந்தால் கலங்காதே, சிறிது காலம் பொறு. துன்பத்திற்கு மருந்தாக நான் வருவேன் என் செல்லமே. என் திருவடியை வணங்கு, அதுவே உன் கடமை, மற்றவை என் கடமை. உனக்கான காலமும் நேரமும் வரும் வரை காத்திரு. நான் உனக்கான தேவைகளை கண்டிப்பாக செயல்படுத்துவேன். என் ஆலயத்தில் என்னை காண பல கோடி மக்கள் வந்தாலும் நான் எந்த பிள்ளையை காண வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அந்த பிள்ளையை கண்டு நான் ஆசீர்வதிப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.